இந்த ரஷ்ய புரட்சியை யாரும் பார்க்கவில்லை, ஊடுருவி காண விரும்பியதில்லை. அவற்றை ஊடுருவி கண்டு இந்தியாவுக்கு உணர்த்தியவன் மகாகவி பாரதி. அவன்தான் சொன்னான், தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில், அந்த இருபத்தி மூன்றாவது வயதிலேயே ரஷ்யாவில் என்ன நடக்கிறது என்பதை எவ்வாறு கண்டுபிடித்தேன் என்பதை அவன் சொல்லுகிறான். ராய்டர் செய்திதான் பிரிட்டனிலிருந்து உலகில் செய்திகளை வழங்கி கொண்டிருந்தது. அந்த நிறுவனம் பொய்யான செய்திகளை வழங்கி கொண்டிருந்த காலம். அந்த பொய்யை தாய்க்கோழி குப்பை மேட்டில் கால்களால் பறித்து மணிகளை பொறுக்கி குஞ்சுக்கு கொடுக்கும் அல்லவா, அதுபோல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் ராய்டர் பொய் செய்தி நிறுவனங்களிலிருந்து பறித்து அதில் இருக்கிற உண்மைகளை கண்டறிந்து இந்தியாவுக்கு உணர்த்தினான். அதுதான் சோசியலிஸ்ட் முறை எழுதினான் பாரதி. ரஷ்யாவில் போல்ஷ்விக் என்று ஒரு கட்சி இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்தியாவில் இருக்கிற சில பத்திராதிபர்கள் போல்ஷ்விக் என்பது ஒரு பத்திரிகையாளரின் பெயர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பெயர் அல்ல, ஒரு கட்சியின் பெயர். அந்த ரஷ்ய மொழிக்கு என்ன பொருள்? சமத்துவம் என்று சொல்லலாம் என்று பல கருத்துக்களை சொல்லி சமத்துவ கட்சி என்று சொல்லலாம் என்று முடிக்கிறான். முடித்துவிட்டு சொல்லுகிறான், அந்த கட்சி என்ன சொல்லுகிறது என்றால், இந்த உலகம் முழுவதும் இருக்கிற விளை நிலம் முழுவதும், மனிதகுலம் படைத்திருக்கிற செல்வம் முழுவதும் எல்லோருக்கும் சொந்தமாக வேண்டும் என்று சொல்லுகிறது. இது ஒரு உத்தமமான கோஷம். இந்த உத்தமமான கோஷம் உலகம் முழுவதும் நடைமுறைக்கு வந்தால்தான் மனித உலகம் நாகரிக உலகில் காலடி வைக்கும் என்று சொன்னான். எவ்வளவு ஊடுருவி கண்டு இருபத்தி மூன்று வயதில் எந்த பெருந்தலைவர்களும் காணாத ஒன்றை ஊடுருவி கண்டு உணர்த்தி இருக்கிறான் என்பதை பாருங்கள்.